ஜானகி அம்மாள் மீது பாசம் வந்து நூறாண்டு விழாவை நடத்தினார் என்று. 2 வருடம் நான், அண்ணன், நான், ஜேசிடி பிரபாகரன் 3 பேரும் எம்ஜிஆர் மாளிகை, இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகை என்று வையுங்கள் என்று போராடினோம். 2 வருடம் ஒத்துக்கொள்ளவில்லை எடப்பாடி. கீழரங்கத்திற்கு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அரங்கம் என்று வையுங்கள், மேல் அரங்கத்திற்கு அன்னை ஜானகி அம்மா அரங்கம் என்று வையுங்கள், இது அவர் கொடுத்த சொத்து என்றதற்கு 2 வருடம் முடியாது என்று சொல்லி கடைசி நேரத்தில் எம்ஜிஆர் மாளிகை என்று வைத்தார். இன்னமும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அரங்கம் என்று வைக்கவில்லை, அன்னை ஜானகி அம்மா அரங்கம் என்று வைக்கவில்லை. இதை எடப்பாடி நான் சொல்வது உண்மையா? ஏனென்றால் அண்ணன் OPS அவர்களும் சொன்னார், நானும் சொன்னேன். ஜேசிடி பிரபாகரன் தான் இந்த யோசனையே சொன்னார். இப்படி எதிலும் சுயநலவாதியாக எந்த AIADMK வரலாறு தெரியாத ஒரு கூமுட்டை தான் எடப்பாடி.